ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூல் ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு டேட் ஃபோர்டீன். ஸோ ஒரு டுவெல் டேஸ் கடந்து வந்திருப்பீங்க. ஸோ எல்லாருக்குள்ளேயும் சில குமுறல்களும் இருந்திருக்கும், ஒரு சில சந்தோஷங்களும் இருந்திருக்கும். இதில் அதிகமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமுறல்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயரில் எல்லாரும் வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதிருப்பீங்க. டென்த்து முடித்தவங்க, லெவன்த்து முடித்தவங்க எல்லாமே. ஸோ நைன்த்து முடித்தவங்க இப்போ டென்த்துக்கு ஒரு ஆர்வத்தோடு வந்திருப்பீங்க, எதிர்பார்ப்போட. ஸோ லெவன்த்து டுவெல்த்து போன ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு டென்ஷனான ஒரு காலகட்டமாக இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து போன வருஷம், அதாவது இப்போ எக்ஸாம் முடிஞ்சு ஒரு ஒன் மந்த்து தான் நீங்கள் வந்து லீவில் இருந்தீங்க. ஸோ இம்மிடியட்டாக வந்து இப்போ திரும்பவும் வந்து அடுத்த வருஷமும் public, eleventh public, twelfth public. So ஒரு ப்ரெஷரோட படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய டார்கெட்டை சென்டம் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி ஆல்ரெடி வந்து ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்தவங்கலாம் ஒரு ஆர்வத்தோட இன்வால்மெண்ட்டோட ஈஸியாக படிச்சிருவாங்க. ஸோ அவங்க பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்காங்க பார்த்தீங்க, அவங்க கூட பிரச்சனையே கிடையாது. எக்ஸாம் டைமில் படிப்பாங்க, ஜஸ்ட் வந்து அவங்க ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி எடுத்தால் போதும் அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆனால் இந்த சிக்ஸ்டிலேருந்து இந்த எயிட்டிக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கேட்டகரி தான் இன்னைக்கு மாட்டி தவிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? இமிடியேட்டாக கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் எந்த கேட்டகரின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருந்தேன் ஆல்ரெடி. உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ போட்டு ஸ்டடி பிளான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம மிட்டம் எக்ஸாமுக்கு ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கு ஒரு ஃபோர் வீக்குக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாமான்னு சொல்லியிருந்தேன். எல்லாரும் வந்து பயோமேக்ஸ் கொடுங்க, லெவன்த்து கொடுங்க, டுவெல்த்து கொடுங்க, காமர்ஸ் கொடுங்க, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டடி பிளான் போட்ட அடுத்த வீடியோவே வந்து நான் நைட்டு வந்து ஒரு லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு நான் படுக்கிறதுக்கு. Eleven thirty eleven forty five ஆயிடுச்சு. ஏன்னா பிள்ளைங்க மார்னிங் எழுந்தாவே அவங்க வந்து படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நான் அன்னைக்கு நைட்டே உட்காந்து ஃபுல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு பிளான் போட்டு அந்த ஃபர்ஸ்ட் வீக்குக்கான பிளானை வந்து எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்லோட் பண்ணுற மாதிரி போட்டுட்டேன். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி ஆண்டி, thanks aunty, நிறைய கமெண்ட். எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன், லவ் you சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ குழந்தைங்க என் மேலே வந்து அவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க. எல்லாரும் வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் வந்து நம்ம Kalvi Vijii சேனல் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க காரணமே வந்து உங்களோட ஒரு சப்போர்ட்டிவ் தான். ஸோ தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல இருந்த நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபார்ட்டி ப்ளஸ்ல போயின்னு இருக்கு. ஸோ இது வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ஒன் லேக் வந்து ரீச் பண்ணணும். எல்லாமே உங்க கையில இருக்கு. ஸோ நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. சரி வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சிலர் கமெண்ட் கொடுத்துருக்காங்க, நான் வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒன் வீக் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கீங்க, அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் சாப்டருக்கு மேலே கொடுத்துருக்கீங்க எல்லா சப்ஜெக்டும் கலந்து ஃபர்ஸ்ட் வீக்குக்கே. ஸோ இது எல்லாத்தையும் என்னால் முடிக்க முடியுமான்னு தெரியல. ஸோ தயவு செஞ்சு எனக்கு ஒரு பிளான் சொல்லுங்க. என்னோட மனநிலையில இன்னைக்கு வந்து நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. நாங்கள் காலையில் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துக்கிறோம், ஸ்கூலில் கொடுக்குற ஒர்க்கெல்லாம் வந்து காலையில் உட்காந்து எழுதுறோம், வீட்டுக்கு வர்றதுக்கே செவன் டு Six thirty to seven o'clock ஆயிடுது. அது போக வந்து அந்த டயர்டு போயிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் படிச்சுட்டு எப்போ படுப்போன்னு படுத்துறோம். ஸோ மார்னிங் அந்த ஸ்கூல் ஒர்க் இருக்கு, இப்போ நான் எங்கே படிக்கிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. ஒரு நல்ல கேள்வி. அவங்களோட மனநிலையை என்னால் உணர முடியுது. அதனால நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுத்தேன் அப்படின்னா, ஆஹ் கவலைப்படாதீங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை படிங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து எனக்கு சொன்ன ரிப்ளை வந்து, நான் இன்னும் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து என்னால் முடியல, என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, அவங்களாம் படிக்கவே இல்லை, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஜாலியாக இருக்காங்க, நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதுன்னாங்க. ஜஸ்ட் இந்த டுவெல் டேஸ்லேயே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கூடியிருக்கு. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி பார்க்குறோமோ அதுதான் நம்மளோட படிப்பு. ஸோ நீங்கள் வந்து ஆர்வமாக அதை பார்க்குறீங்க, மார்க்குக்காக மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபியூச்சர் டுவெல்த்தில் வந்து நம்ம நல்ல ஒரு பெரிய மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் படிக்கிறீங்கன்னா பெரிய அளவில் வந்து அச்சீவ் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வெறும் mark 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 அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வெறித்தனமாகவும் போகக்கூடாது. வெறித்தனம் அப்படின்னு சொல்றதை விட காற்று கொஞ்சம் அடிக்குது, ஸோ நான் பேசுறது கொஞ்சம் உங்களுக்கு கட் ஆகும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரூம்லேயே எடுக்கிறோமா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னா மொட்டை மாடிக்கு வந்தேன். எனக்குமே கொஞ்சம் ஒரு அட்மாஸ்பியர் வித்தியாசமாக வேணும்னு ஃபீல் ஆச்சு. அடுத்து பாருங்க, அந்த பிள்ளைக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அது வந்து பழக்கத்துக்கே வரும். இப்போ அன்னைக்கு ஜாலியா இருக்க பிள்ளைங்களாம் மிட்டம் எக்ஸாம் டைம்ல பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, ஆனா மிட்டம் எக்ஸாம் டைம்ல நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்க. ஸோ அப்படியே உல்டாவா மாறும், அவ்வளவுதான். ஸோ இது வந்து யாரும் உங்களை வந்து வற்புறுத்தலை, நீங்க படிச்சுதான் ஆகணும்னு கட்டாயமும் கிடையாது. ஏன்னா இந்த மார்க் அப்படின்றது உங்களோட லைஃப்க்கு வந்து அவசியம் தேவைதான். ஆனா அதை வந்து ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணி நீங்க எடுக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. நீங்களா படிக்கணும். உங்களுக்கு உங்க லைஃப்ல நீங்க வந்து எதுவாகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கு நமக்கு மார்க் பேசிக் தேவை. ஸோ என்னை பொறுத்தவரையும் நான் சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களால என்ன முடியுதோ, இப்ப டெய்லி வந்து நான் ஒரு பிளான் கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பிளான் கொடுத்துருக்கேன்னா அதுல உங்களால என்ன முடியுதோ மேக்சிமம் படிக்க பாருங்க. வீட்டுல உங்களால எந்த டைம் படிக்க முடியுமோ படிங்க. தூங்குற நேரம் போக, சாப்பிட்ற நேரம் போக, ஸ்கூல் போயிட்டு வர நேரம் போக, ஆஹ் உங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷனுக்குன்னு ஒரு ஒன் ஹவர், அதை வந்து ஒரு அப்பப்போ ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துட்டு, ஒன் ஹவர் மொத்தமாக எடுக்கக்கூடாது, அப்பப்போ பிரேக் மாதிரி எடுத்துட்டு மீதி இருக்க நேரத்துல எங்கெல்லாம் படிக்க டைம் கிடைக்குமோ படிங்க. கண்டிப்பா வந்து ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பா தூங்கி தான் ஆகணும், அவசியம் தூக்கம் தேவைதான். அதே போல ஒரு ஸ்கூல்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ பீரியட் இருக்கும், டீச்சர் வர்றதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் டீச்சர்ஸ் லேட்டா வருவாங்க, அந்த டைம் படிக்கலாம். மார்னிங் ஸ்கூலுக்கு சீக்கிரம் போயிட்டீங்க அப்படின்னா பெல் அடிக்கிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும், ஸோ அந்த டைம் படிக்கலாம்.
ஈவினிங் வந்து வேன் வர்றதுக்காக வெயிட் பண்றோம்னா அங்க படிக்கலாம். இன்டர்வல் பீரியட் படிக்கலாம். லஞ்ச் டைம்ல நம்ம வேகமா சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் சாப்பிட்டுக்கிட்டே டைம் வேஸ்ட் பண்ணாம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல சாப்பிட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு கொஸ்டின் படிக்கலாம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா இருந்தாலும் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இல்லாம அதை வந்து பாசிட்டிவா நமக்காக நம்ம படிக்கிறோம். Kalvi Vijii சேனல்ல ஆன்டி கொடுத்தாங்க ஸ்டடி பிளான், அதுக்காக நான் படிக்கல. என்னோட லெவன்த் மார்க்ஸ் நல்லா வரணும், என்னோட டுவெல்த் மார்க்ஸ் நல்லா வரணும், என்னோட ஃபியூச்சர் நான் என்னவாகணும்னு நினைச்சனோ அந்த கட் ஆஃப் மார்க் எனக்கு கிடைக்கணும், நான் நினைச்ச காலேஜ் படிக்கணும், நான் நினைச்ச சேலரி நான் வந்து இன்கம் எனக்கு வரணும் அப்படின்றத நீங்க டார்கெட் வச்சு படிச்சீங்க அப்படின்னா அந்த படிப்பு ஒரு சுமையாவே இருக்காது. ஸோ நம்ம பார்க்குற பார்வை தான். கஷ்டமா பார்த்தோம்னா அது கஷ்டமா தெரியும், ஈஸியா பார்த்தோம்னா அது ஈஸியா தெரியும். நீங்க நம்புவீங்களான்னு தெரியாது, த்ரீ டேஸா சரியான ஒத்த தலைவலி. எனக்கு இதுக்கு முன்ன ஒத்த தலைவலி எல்லாம் வந்ததே கிடையாது. அது ஒத்த தலைவலியா அப்படின்றது கூட எனக்கு தெரியவே தெரியாது. ஆஹ் கரெக்டா பாத்தீங்கன்னா நேத்து முன்னாள் பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்தது. ஒரு ஃபைவ் ஹார்ஸ் ரொம்ப வச்சு செஞ்சிடுச்சு. நேத்தும் அதே சேம் ஃபைவ் ஹார்ஸ் வச்சு செஞ்சிடுச்சு. ஆஹ் இன்னைக்கு மார்னிங் கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் இன்னைக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு. எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு டின்னர்லாம் சாரி பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு வீடியோ எடுக்கலான்னு உட்கார்றேன். சரியான தலைவலி. ஒரு டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு டூ தேர்ட்டி வரையும் செம்ம தலைவலி. என்னடா இது இப்படியே இருந்ததுன்னா நம்ம வீடியோ போட முடியாதே, நம்ம நிலைமை என்ன ஆகும், பிள்ளைங்க நமக்காக எவ்வளோ பிள்ளைங்க காத்துட்டு இருக்காங்களே, சரி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன வீடியோ போடுவோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பெரிய பதட்டம். ஸோ அப்படியே மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு அப்படியே யூடியூப்ல போய் சர்ச் பண்ணேன். ஸோ ஒற்றை தலைவலிக்கான தீர்வு என்னன்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி நிறைய உடம்புல வந்து பிரச்சனை இருக்கு, நிறைய மெடிசன் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ திரும்ப அதுக்கும் வந்து நான் ஒத்த தலைவலிக்கும் நான் மெடிசன் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உடம்புக்கு நல்லதும் கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்ரா வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க ஒரு சேனல்ல. ஸோ அந்த முத்ராவை ட்ரை பண்ணேன். அதை பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்காது குட்டிங்களா. அந்த ஃபைவ் மினிட்ஸ்ல எனக்கு வந்து அந்த ஒத்த தலைவி வலி எங்க போச்சுனே தெரியல. அவங்க சொன்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, அடுத்த முறை உங்களுக்கு வருதுன்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே இந்த முத்ராவை வந்து பண்ணுங்க, உங்களுக்கு ட்ரிகர் ஆகாம உங்களுக்கு இமிடியேட்டா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். நாங்கள் அப்பாடா இது எல்லாமே யார் கொடுத்தா அப்படின்னா யூனிவர்ஸ் தான் எனக்கு கொடுத்துருக்கு. ஏன்னா உங்களுக்கு நான் வேலை செய்யணும், ஸோ நான் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ என்ன வந்து யூனிவர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக மாத்துறதுக்கு ஒரு சில ஐடியாவை உடனு உடனே கொடுக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம செய்யற வேலையில நம்ம முழு ஈடுபாடோட இருந்தா போதும். நம்ம நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், எனக்கு வீடியோஸ் நிறைய ரீச் ஆகணும். இது மட்டும் நான் பார்க்கவே மாட்டேன். என்னோட ஒரே பார்வை ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது நிறைய குழந்தைங்க, அந்த குழந்தைங்களோட லைஃப், அந்த குழந்தைங்களோட மார்க்ஸ், அவங்களோட டார்கெட். ஸோ இது எல்லாமே Kalvi Vijii சேனலை பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அத்தனை குழந்தைங்களுக்கும் நம்ம போடுற இந்த வீடியோஸ் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து எப்படி பிள்ளைங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும், இதுதான் என்னோட எண்ணம். ஸோ அந்த எண்ணத்துக்கு கடவுள் கொடுத்த அந்த பரிசு தான் அந்த முத்ராவோட வீடியோ என் கண்ணில் பட்டது. அந்த நேரம் உடனே நான் வந்து யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிட்டேன். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, படிக்கணுன்ற எண்ணத்தை நீங்க வைங்க, அவங்களுக்காக மட்டும் நீங்க படிக்காதீங்க. உங்க பேரண்ட்ஸ், உங்க உ- உழைப்புக்கு பின்னாடி உங்க பேரண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நீங்க யோசிக்கிறீங்க படிக்கிறதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு, இதே ஸ்ட்ரெஸ் உங்க அம்மா வேலைக்கு போறாங்க அவங்களுக்கு இருக்காதா? உங்க அப்பா வேலைக்கு போறாங்க அவங்களுக்கு இருக்காதா? வேலை செய்யற இடத்துல மேலதிகாரி கிட்ட சில அவமானங்கள் இருக்காதா? சில வேலையை ஸ்- கொடுத்துருப்பாங்க, அதை பர்ஃபெக்டா செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க பலவிதமான வன் சொற்களுக்கு ஆளாக்கி இருப்பாங்க, கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் உங்க பெத்தவங்க வந்து உங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. பிள்ளைங்களோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து பல ஆயிரம் வந்து ஃபீஸ் கட்டி உங்களை டியூஷன் அனுப்புறாங்க, அஹ் லட்சக்கணக்குல ஃபீஸ் கட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஸோ அந்த மாதிரியான பேரண்ட்ஸ்க்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பதில் உதவி அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் உங்களோட மார்க்ஸ், உங்களோட உழைப்பு, உங்களோட ஒழுக்கம், உங்களுடைய அந்த அன்பு. ஸோ ஃபேமிலி மேல கொஞ்சம் அன்பு காட்டுங்க, பேரண்ட்ஸோட உழைப்புக்கு மரியாதை கொடுங்க. உங்களையே நம்பி எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த பேரண்ட்ஸ்க்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? ஸோ உங்களால படிக்க முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் ஃபுல் ஸ்ட்ரெஸ் போட்டு படிங்க, ட்ரை பண்ணுங்க, விடவே விடாதீங்க. இந்த ஒன் வீக் நீங்க ட்ரை பண்ணி படிச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீக் வந்து ஈஸியா கவர் பண்ணிடலாம். ஸோ அதுவே பழகிடும், சரிங்களா? தனுஷ் ஆஹ் படத்துல சொல்லுவார் பாரு, பார்க்க பார்க்க பழகிடும். அந்த மாதிரி படிக்க படிக்க பழகிடும். ஸோ ஆர்வமா படிங்க, உங்களுக்காக படிங்க, உங்க ஃபேமிலிக்காக படிங்க, உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு நினைச்சு படிங்க. ஸோ படிக்கிறத வந்து ஒரு வேலையா நினைக்காம அதை வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோட படிங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். என்னைக்குமே வந்து Kalvi Vijii சேனல் உங்களோட முன்னேற்றத்துக்கு பின்னாடி என்னைக்கும் நிற்கும். தைரியமா இருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோஸ் பாக்குறீங்க, ஆனா லைக் கொடுக்க மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.